வணக்கம். ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். அஷ்டதச புராணங்களில் நம்ம ஸ்ரீலிங்க புராணம் பார்த்துட்டு வரோம். போன இதில் தோற்றுவாய், பஞ்சபூதங்களோட தோற்றம், கால அளவு, சிருஷ்டி, சிவபெருமான் படைத்த சிருஷ்டி, அது பார்த்து பிரம்மர் வந்து அது உலகுக்கு ஏற்றதல்லன்னு சொல்லவும் அதில் ருத்ரர்களை எல்லாமே தான் படைத்த சிருஷ்டிகள் எல்லாம் மறைய செய்து பிரம்மனை வந்து உலகத்தை படைப்பாயாகன்னு கட்டளையிடுறாரு. அதில் சிவபெருமானோட அஷ்டாங்க யோகத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஈசன் திருவருளால் தெளிந்த ஞானத்தை பெற்று அதனால் யோகத்தை கடைபிடித்தால் பிறவா பேரின்பமாகிய முக்தி கிட்டம். ஈசன் வந்து சனகாதி முனிவர்களுக்கு கூறிய அந்த யோகச்சாரம் இது வந்து நம்ம சிவபெருமானே கூறியது. அந்த யோகச்சாரம் வந்து யாரால பிரபலமாச்சுன்னு பார்த்தீங்கன்னா சனகர், அத்ரி, வியாசர் முதலியார் அவங்களால தான் உலகத்திலே பிரசித்தி ஆயிற்று. பகவான் சொன்ன, நம்ம சிவபெருமான் சொன்ன அந்த யோக அஷ்டாங்க யோகச்சாரம் பற்றி பார்க்கலாம். பற்றின்றி இருத்தல் இயமம். இது உண்மை பேசுவதாலும் ஒழுக்கம் வழுவாமையாலும் பற்றற்ற தன்மையாலும் தான் ஏற்படும். மனம், வாக்கு, காயம் இம்மூன்றாலும் பெண்களை தீண்டாது இருப்பது பிரம்மச்சரிய நெறி. தூய்மையாக இல்லறத்தை நடத்துவதும் பிரம்மச்சரிய நெறியை சேர்ந்ததே. வானஸ்த பிரசத ஆசிரமத்தில் கடைபிடிப்போர் முற்றும் துறந்த சந்நியாசிகள். மனைவியருடன் காட்டில் தான் அவங்க உரையிறாங்க. பற்றற்று இருக்குமாறு உள்ளத்தை கட்டுப்பாட்டில் கொண்டு வருவது நியமம். இதன் மூலம் சௌசம், தவம், மகிழ்ச்சி, ஜபம், சிவ பிரணிதனம், தானம் ஆகியவற்றை அடையலாம். ஆசையின்மை என்ற மண்ணால் நாண நீரில் உள்ளத்தை நீராட்டி தூய்மை செய்தல் அகசவசம் எனப்படும். புனித நீராடி திருநீரி அணிதல் புற சவசம் ஆகும். தவம் என்பது சாந்திராயண விரதம் அனுஷ்டிப்பதாகும். அதாவது வளர்ப்பிறை அமாவாசை அன்று உபவாசம் இருந்து மறுநாள் முதல் நாள் ஒரு கவலம், இரண்டாம் நாள் இரண்டாம் கவலம் என்று கூட்டிக் கொண்டே சென்று பௌர்ணமி அன்று மறுபடியும் நாம் உபவாசம் இருக்க வேண்டும். பின்னர் தேய்பிறை நாளன்று ஒரு கவலமாக குறைத்து கொண்டே வந்து அமாவாசை தினம் திரும்பவும் உபவாசம் இருக்க வேண்டும். மறைநெறிகளில் நின்று ஆசிரம நிலைகளில் நின்று ஏற்ப இருப்பது மகிழ்ச்சியாகும். ஈசனை தியானித்தால் சிவபிரணிதானம் ஆகும். ஆசனம் யோக நிலைக்கான அங்கங்களில் ஆசனமும் ஒன்று. அது பத்மாசனம் போன்ற பல. அவற்றில ஒன்றை நம்ம கடைபிடிக்கணும்.
பிராணயாமம். ஏதேனும் ஒரு பொருத்தமான ஆசனத்தில் அமர்ந்து பிராணயானம் செய்ய வேண்டும். அது 3 வகை. பிராணயானம் செய்யும் போது வியர்வை தோன்றினால் அதமம், மனதில் சஞ்சலம் இருந்தால் மத்தியமம், சிந்தையில் மகிழ்ச்சி ஏற்படும்படி உத்தமம். ரேதசர் மேல் நோக்கி எழும்பும் மந்திரம் ஜபித்து பிராணயாமம் செய்வது சகற்பம் என்றும், இன்றி செய்வது விகற்பம் என்றும் பெயர் பெற்றுள்ளது. அடுத்து நம் உடம்புல 10 விதமான வாயுகள் இருக்கிறது. அதை பற்றி நம்ம அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.